அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக நிறையா நண்பர்கள் உடம்பு மெலியதை பற்றி கேட்டிருந்தாங்க. உடம்பு குண்டாகிறதுக்கு பல காரணங்கள் உண்டு. அதுலேயும் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்த பிறகு நிறையா பெண்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அதேமாதிரி ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வந்து தொப்பையெல்லாம் விழுந்துருக்கு. அதுக்கு வந்து நம்ம வந்து உணவு பழக்கங்களை நம்ம மாற்றணும். மருந்து இப்போ நாங்கள் நம்ம கொடுத்தாலுமே நீங்கள் சாப்பிட்டாலுமே முதல்ல வந்து பேதிக்கு நீங்கள் மருந்து எடுத்துக்கணும். அதில் அந்த புரச விதை பேதி மாத்திரை வந்து ஒரு நல்ல வேலை செய்யும். 2 மாத்திரையை நைட்டு வெந்நீரில் போட்டிங்கன்னா நல்லா பேதி போகும். பயப்பட வேண்டாம். வாந்தி வாந்தி வர்ற மாதிரி இருக்கும். வாந்தி வந்தாலும் வாந்தி வரட்டும். பேதி நல்லா போகும்போது வெந்நி மட்டும் குடிங்க. பயப்படாமல் ஒரு 10 தடவை அது நல்லா போட்டோம். மோர் சாப்பிட்டாச்சுன்னா உடனே நின்றோம். அதனால் வெந்நி மட்டும் குடிச்சிட்டே வாங்க. நமக்கு போதும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உடனே கொஞ்சம் மோர், உப்பு இல்லாத மோரை நல்லா சாப்பிட்டுக்கோங்க. அன்றைக்கி முழுதுமே உணவை வந்து எந்த ஒரு சாம்பார் இல்லாமல் நல்லா சுட சுட சாதத்தில் நல்லா கெட்டி தயிர் ஊற்றி சாப்பிட்டுட்டு வெந்நி மட்டும் சாப்பிட்டுவாங்க. உடனே உடம்பு கழிவு பொருள் வெளியேறிடும். அதுக்கு பிறகு ஏற்கனவே பழமொழிலாம் உண்டு, காலையில் இஞ்சி, மதியம் சுக்கு, இரவில் கடுக்காயின்னு இருக்குது. இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடம்பு நல்லா மெலியும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். காலையில் இஞ்சி சாறு மட்டுமே சாப்பிட்டுட்டு நீண்ட நாள் ரொம்ப நாள் ஆரோக்கியமாகலாம் 100 வயசுக்கு மேலெல்லாம் இருந்தவங்களாம் இருக்காங்க. நாங்கள் எத்தனையோ பேரை நாங்கள் பார்த்துருக்கோம். அத்தனை பேருமே இந்த முறையை கடைப்பிடிச்சிட்டு வராங்க. அப்போ இஞ்சினா இந்த காலத்தில் வந்து பிள்ளைகளுக்கு உடம்பு தாங்காது. அதாவது நாங்கள் இள வயதாக இருக்கும்போதெல்லாம் அவ்வளோ அதிகமாக வேலை பார்த்தோம், இன்னும் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். உணவு முறைகள் வேறு. இன்றைக்கி உள்ள பிள்ளைகளை வந்து என் பிள்ளைகளை வந்து நான் தான் வெயிலில் கஷ்டப்பட்டுட்டேன், என் பிள்ளைகள் வெயிலில் படாமல் வாழணும் படிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அது மிக மிக தவறு. சூரிய ஒளி படாத பயிர் எப்படி வளராமல் வளர்ச்சி இல்லாமல் சத்து இல்லாமல் இருக்கிறதோ அது மாதிரி நம்ம உடம்புலையும் சூரிய ஒளி படலை அப்படின்னா நம்ம உடம்பும் வேஸ்ட்டு தான். அதுக்காக நாங்கள் இந்த சிலம்பு பயிற்சி பழகும்போது காலையில் வெயிலில் வேலை செய்ய சிலம்பு விடுவாங்க. மாலையில் 4:30 மணிக்கு மேலேயும் விளையாடுவாங்க. அந்த சூரிய ஒளி படுறதுக்கும் அந்த விளையாடுறதுக்கும் அவ்வளவு உடம்பு வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
அது மாதிரி பேதிக்கு மருந்து சாப்பிட்டுட்டு உணவுகளில் வந்து காலையில் இஞ்சி சாறு அப்படிங்கும்போது வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து இஞ்சி சாறு ஒத்துக்கிடாது, ஒன்று உண்மைதான். அதுக்கு பதிலாக இப்போ நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம்னா, இஞ்சி சாறு ஒரு பங்கும் அதுக்கு 2 பங்கு திராட்சை சாறு சேர்த்து நம்ம கரும்பு வெல்லத்தில் போட்டு காய்ச்சி இஞ்சி டானிக்குன்னு வச்சுருக்கோம். அந்த இஞ்சி டானிக்கை வந்து நம்ம காலையில் ஒரு சர்பத்து கரண்டி வீதம் எடுத்து கொஞ்சம் ஒரு சர்பத்து கரண்டி வீதம் இஞ்சி டானிக்கு, ஒரு 2 சர்பத்து 2 கரண்டி வீதம் வெந்நீர் கலந்து காலையில் வெறுவத்தில் நீங்கள் சாப்பிட்ருங்க. நல்லா ஜீரணமாகும், நல்லா பசி எடுக்கும், உடம்பு அவ்வளவு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ மதியம் சுக்கு அப்படிங்கும்போது வந்து எல்லாருமே சுக்கை வந்து சுத்தி பண்ணுற முறையெல்லாம் இருக்குது. சுக்கு வந்து சாப்பிட முடியாதவங்க, ஒத்துக்கிடாதவங்க ஒரு தனியாக சுக்கு போய் எடுத்து அதை நம்ம கஷாயம் மாதிரி, அதாவது சுக்கு காப்பி குடிக்கிற மாதிரி நாட்டு சக்கரை போட்டு மதியம் ஒரு வேளைக்கு நம்ம சாப்பிடலாம். கேரளா மற்ற பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது வந்து இந்த சுடு தண்ணி தான் வைப்பாங்க. அதில் வந்து சீரகம் போட்ட தண்ணி தான் வைப்பாங்க. இது வந்து நீங்கள் சாப்பிடும்போது வந்து சுக்கு கஷாயம் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இரவில் கடுக்காய் அப்படிங்கும்போது வந்து இரவில் வந்து கடுக்காயை வந்து சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 300 மில்லி வெந்நீரில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வாங்க. நல்லா சீரணமாகும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராது, அதுக்கு உப்பு சத்து சர்க்கரை சத்து சம்மந்தம்லாம் வராது. அதனால் நம்ம வீடியோ பார்த்துட்டு வாங்க. இன்னும் வெளியதுக்கு நிறைய டிப்ஸ்லாம் இருக்குது. நம்ம கரெக்டாக நம்ம உங்களுக்கு வந்து சொல்லிகிட்டே வரோம். ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.